அன்புள்ளம் கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்கு பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குன்னு இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதம் உங்களுக்கு வந்து எந்த விதமான பலன்கள் நடக்கும், திருமணம் அது சம்பந்தமான விஷயங்கள்ல எப்படி நம்ம முடிவெடுக்கலாம், வேலை சம்பந்தமான விஷயங்களை எப்படி முடிவெடுக்கலாம் அப்படின்றத பற்றிலாம் சொல்லியிருப்போம். இல்லை வந்து தெய்வம் எந்த தெய்வத்தை வழிபட்டால் நல்லது இப்படின்ற இந்த விஷயங்கள்லாம் சொல்லியிருப்போம். அதனால இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக புரியும். முதல்ல வந்து இந்த மாசத்துல கிட்டத்தட்ட 5 கிரகங்கள் வந்து உங்களுக்கு 9வது வீட்டுக்கு வருது. அதுவும் பிப்ரவரி 23ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் வருது. உங்களுக்கு 9வது வீட்டுல ஏற்கனவே வந்து ராகு இருக்கார். அங்க ராகு கூட சூரியன் சேர போறாங்க, புதன், சுக்கிரன் இவங்கெல்லாம் சேர போறாங்க. இந்த மாசம் பிப்ரவரி 23ஆம் தேதி வந்து செவ்வாய் வந்து சேர்றார். உங்களுக்கு மிதுனத்துக்கு 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல சனி பகவான் இருக்கார். உங்களுடைய ஜென்மத்திலே ஜென்ம குருவா வக்ரமா இருக்கார். உங்களுக்கு 3வது வீட்டுல கேது இருக்கு. இதான் வந்து கிரக சூழ்நிலைகள். இந்த கிரக சூழ்நிலைகள்ல எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். 9வது வீடு அப்படிங்கிறது நமக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய பாக்யஸ்தானம்னு பேர். அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடம், தெய்வ அருள் நமக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு ஸ்தானம், அது மாதிரி உயர்கல்வியையும் குறிக்கக்கூடியது, வெளிநாடு வாய்ப்புகளையும் குறிக்கக்கூடியது. இதெல்லாம் வந்து 9ஆம் இடம் அப்படின்றது. ஸோ இந்த இடத்துல இந்த கிரகங்கள் வர்றதுனால நமக்கு எந்த மாதிரி பலன்கள் கிடைக்க போறது அப்படின்னு, ஏன்னா இப்போ உங்களோட லைஃபினுடைய வாழ்க்கை பாதை வந்து மாத்துறதுக்கு உண்டான சான்சஸ் ரொம்ப அதிகமா இருக்கு. ஆனா தொழில்ஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறதுனால ஒர்க்கு ப்ரெஷர் அதிகமா இருக்கும். இல்ல மேலதிகாரிகள் கூட வேலை பார்க்குறவங்க அவங்களுடைய ப்ரெஷரும் அதிகமா இருக்கும். அவங்க உங்கள்ட்ட இருந்து அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அதிகமா இருக்கும். அதை நீங்க ஃபுல்ஃபில் பண்றது உங்களுக்கு ஒர்க்கு லோட அதிகரிக்கும். ஸோ இதான் ஜென்மத்துல குரு இருக்கிறதுனால ஆசிலேஷன், நம்ம வாழ்க்கை என்னடா இப்படியே ஒரு நாள்டா போறதுன்னு சொல்லி அது மாதிரியான ஒரு ஜென்ம குரு வந்து கொஞ்சம் நிறைய விஷயங்களை தடைகளை ஏற்படுத்தும். நம்ம குரு ஆஹா குரு அப்படின்னு நம்ம நினைக்க வேணாம். ஆனா ஒரு வக்ரமா வேற இருக்கிறதுனால இப்போ வக்ர நிவர்த்தி ஆகும்னு வச்சுங்களேன். வக்ர நிவர்த்தி ஆச்சுன்னா மார்ச் மாசம், அதுக்கு அடுத்த மாசம் தான் நம்ம பிப்ரவரி பத்தி தான் பேசுறோம். பிப்ரவரி பாதிக்கு மேல உங்களுக்கு ஓரளவு நல்லா இருக்கும். ஆனா வந்து என்னன்னா உங்களுக்கு 3வது இடத்துல கேது இருக்கிறதுனால சகோதரர்களோட கருத்து வேறுபாடுகள் வரலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நமக்கு வந்து எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னோம்னா, பொதுவாக வந்து லைஃப் டைரக்ஷன் பத்தின சிந்தனைகள் வந்து உங்களுக்கு வாழ்க்கை பாதை பத்தி சிந்தனைகள் வரும். செல்ஃப் டவுட்டு, நம்ம செய்யறது கரெக்டா இல்லையா, நம்ம முன்னால் எடுத்த முடிவுகளை திரும்ப மறுபரிசீலனை பண்றதுக்கான வாய்ப்புகள், இதெல்லாம் வந்து இந்த குரு வந்து அப்படி ஒரு சந்தேகத்தை ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி குரு வந்து ஜென்மத்துல இருக்கும்போது நம்ம யாருக்கும் குடுக்கல் வாங்கல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். வாக்கு கொடுத்தோம்னா காப்பாற்ற முடியாது. நம்ம யாருக்கானு கொடுக்கணும்னா நம்ம பணம் தர வேண்டியிருக்கு அப்படின்னா கூட நான் 2 நாளா தந்துடுவேன்னு சொல்லாதீங்க. டேட் குறிப்பிடாம கண்டிப்பா அப்படியே நான் ஒரு வாரம் 10 நாளா தந்துடுறேன் அப்படின்னு அப்படிதான் சொன்னீங்கன்னா தான் நீங்க வந்து அதை சொல்லுவாங்க. நாளைக்கு நான் தந்துடுறேன், நாளைக்கு தந்துடுறேன், நீங்க வாக்கு கொடுத்தீங்கன்னா நிறைவேற்ற முடியாது.
அப்போ அதே மாதிரிதான் யாருன்னு உங்கள்கிட்ட பணம் கேட்குறாங்க, நான் வந்து தரேன், நான் இந்த வாரத்தில் நான் உங்களுக்கு தரேன் அப்படின்னா அதையும் நிறைவேற்ற முடியாது. ஸோ இந்த காலகட்ட ஜென்ம குருவாக இருந்தால் வாக்கு கொடுக்கக்கூடாது, வாக்கு நிறைவேற்ற முடியாது, அதை பார்த்துங்க. அதே மாதிரி நீங்கள் எதில் சைன் பண்ணாலும் படித்து பார்த்துட்டு தான் சைன் பண்ணணும். அதையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. மூணாவது வீட்டில் வந்து கேது இருக்கிறது வந்து வேற பேச்சுவார்த்தை எல்லாம் நடக்கும்பொழுது நம்ம ஏதாவது தவறாக பேசுறதுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்கு. இப்போ இந்த இது மொத்தத்தில் நம்ம இதெல்லாம் எப்படி எப்படி இருக்கும்னு பார்த்தோம். இதனால நமக்கு வந்து என்னென்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா ப்ரொமோஷனுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்கு. நீங்கள் வந்து வெளிநாட்டில் வேலை பார்க்கணும்னா அங்கே வந்து வேலை பார்த்துக்கிட்டே ஜாப் அது மாதிரி எல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்கு. ஹையர் ஸ்டடீஸ் நமக்கு வந்து அதுக்கான சான்ஸ் அதிகமாக கிடைக்கும். ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நீங்கள் வேலை தேடிட்டு இருந்தீங்கன்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் சான்ஸ் அதிகமாக இருக்கு. ஃபாரின் ப்ராஜெக்ட் எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் சக்ஸஸ் ஆகும். ட்ரைனிங் அது மாதிரி ட்ரைனிங் போகிற இடத்துல நல்லபடியாக ட்ரைனிங் முடிஞ்சு சர்டிஃபிகேஷன் கிடைக்கும். அது இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில், ஏன்னா ஹையர் ஸ்டடீஸ்க்கு உள்ள இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கிறனால இதாக இருக்கு. ஆனால் வந்து அங்கே செவ்வாய் வர்றதுனால லீகல் இஷ்யூஸ் வரலாம். அது மாதிரி சனி வந்து 10ல் இருக்கனால ஒர்க்கு லோடு அதிகரிக்கலாம். அது இதெல்லாம் ஏற்கனவே நான் சொன்னதுதான். நீங்கள் அதை மட்டும் வந்து இதெல்லாம் மனசுல கவனத்துல வச்சுக்கணும். ஜென்ம குரு வந்து சந்தேகத்தை ஏற்படுத்துவார், ஒரு விஷயத்துல டெசிஷன் எடுக்க முடியாம இருக்கும், குழப்பத்தை ஏற்படுத்துவார். அதே நேரத்துல ஒர்க்கு ப்ரெஷர் அதிகமா இருக்கும், மேலேருந்து உங்கள்கிட்ட எதிர்பார்ப்புகள் அதிகமா இருக்கும், அதையும் கவனத்துல வச்சுக்கணும். மூணாம் இடத்துல கேது இருக்கிறதுனால பேசும்போது தவறான வார்த்தைகளை யூஸ் பண்றதுக்கான சான்ஸ் இருக்கு, அதையும் நம்ம கவனத்துல எடுத்துக்கணும். சகோதரர்களோட கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம இதெல்லாம் நல்லது, இதெல்லாம் நடக்கும். அப்ப இதுலெல்லாம் கவனம் செலுத்தணும். இப்படி நம்ம எடுத்துட்டோம் நல்லா இருக்கு. பொதுவாக வியாபாரம் பண்ண எக்ஸ்போர்ட் இம்போர்ட் வியாபாரம் பண்றவங்க ரொம்ப நல்லா இருக்கும். டிராவல், எஜுகேஷன், ஆன்லைனு, கோச்சிங்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். வெளிநாட்டு கிளைண்ட் தொடர்புகள்லாம் சூப்பராக இருக்கும். அதனுடைய காரியங்கள் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். பிப்ரவரி 23 செவ்வாய் வர்றதுனால லீகல் இஷ்யூஸ் மட்டும் வரலாம். அதனால எந்த ஒப்பந்தம்னாலும் படிச்சு பார்த்துட்டு 1க்கு 2 தடவை வெரிஃபை பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் கையெழுத்து போடுங்க. டாக்குமெண்ட்ஸ் வந்து எதாக இருந்தாலும் டபுள் செக் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பொதுவாக இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா நல்ல அதிர்ஷ்டம் உள்ள ஒரு மாசம்னு எடுத்துக்கணும். எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கலாம். ஃபாரின்லேருந்து இன்கம் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. எஜுகேஷன் ரிலேட்டடான இன்கமும் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. குரு இருக்கிறதுனால ஓவர் கான்ஃபிடன்ஸ் இருக்கிறதுனால கன்ஃபியூஷன் வரும். இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷன் வந்து எல்லாமே கொஞ்சம் டிலே ஆகலாம். பொதுவாக வந்து இந்த வாரத்தில் வந்து திருமணத்துக்கு வந்து இந்த இரண்டாவது வாரம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. மேரேஜ் சம்பந்தமா மிதுன ராசிக்கு இரண்டாவது வாரம் நல்லா இருக்கு. அநேகமா ரெண்டாவது வாரத்துல வந்து முடிவாகி மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்ல வந்து உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகும். அதனால வந்து ஃபைனல் டெசிஷனுக்கு வந்து வந்துடும் மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்ல. அது உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும். ஸோ இந்த வாரத்தை பொறுத்தவரை திருமண வாய்ப்புகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. கூட பிறந்தவங்க கூட கருத்து வேறுபாடு வரலாம், அதை மட்டும் பார்த்துக்குங்க. மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து ஹெட்டேக் வரலாம், நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் வரலாம், தூக்க குறைபாடுகள் வரலாம். தூக்கம் வராமல் நீங்கள் முழிச்சிட்டு இருக்கிறது, இது மாதிரி தூக்க குறைபாடுகள் வரலாம். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் இதுக்கு வந்து வாக் பண்ணுறது, மெடிடேஷன் பண்ணுறது, தியானம் பண்ணுறது, யோகா பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப நல்லது. வியாழக்கிழமை அன்னைக்கு குருவை வழிபடலாம். மஞ்சள் பொருட்கள் வந்து தானம் கொடுக்கலாம், மஞ்சளே தானம் கொடுக்கலாம். புதன்கிழமை அன்னைக்கு பெருமாளை வழிபடலாம். பச்சை பயிர் இருக்குல்ல, அதை தானம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. தினமும் வந்து ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா அப்படின்னு சொல்லி ஒரு 16 முறை சொல்றது உங்களுக்கு மிக நல்ல மன அமைதி கொடுக்கும். எல்லாத்துலையும் டெசிஷன் எடுக்கிறதுக்கு நல்லா கிளியர் மைண்ட் கொடுக்கும். இது எல்லாத்துக்குமே வந்து நமக்கு வெளியிலேருந்து ஒரு சக்தியை நமக்குள்ள கூப்பிட்டு இருக்கிறது தான் நல்லது. அதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா அப்படின்னு சொல்லிட்டு நல்ல வார்த்தை நான் சொல்லிட்டு போகும்போது நமக்கு எல்லாமே இன்னைக்கு பாசிட்டிவா இருக்கும், பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். இது மாதிரி பண்ணீங்கனாலே பொதுவாக பச்சை மஞ்சள் நிறம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். கருப்பு நிறத்தை தவிர்த்துருங்க. கருப்பு நிறத்தை வந்து இந்த மாசத்துல நீங்க கருப்பு நிறத்தை தவிர்த்துருங்க. அது மாதிரி வெள்ளை கலரு, மஞ்சள் கலரு, பச்சை கலரு இதெல்லாம் வந்து உங்களுக்கு பாசிட்டிவான வைப் கொடுக்கும். பொதுவாக வந்து இந்த மாதத்துல வெளிநாடு வாய்ப்பு கிடைக்கும், அதிர்ஷ்டம் நல்லா செயல்படக்கூடிய ஒரு மாசமா இருக்கு. இதெல்லாம் பாசிட்டிவ். ஆனால் வந்து மனசுல வந்து கன்ஃபியூஷன் இருக்கும், கொஞ்சம் எல்லாமே டிலே ஆகுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய விஷயங்கள். அதனால அமைதியாக எல்லாத்தையும் டீல் பண்ணோம்னாலே ஒர்க்கு ப்ரெஷர் இருக்கும், கூட பிறந்த கருத்து வேறுபாடு இருக்கும், வார்த்தையில தவறான வார்த்தை வந்துடும், இதெல்லாம் முன்னாடி நான் சொல்லியிருக்கேன். ஸோ அது மாதிரி நீங்கள் அப்படியே ஒரு ஓவராலாக நீங்கள் பார்த்துங்க. பொதுவாக இந்த மாதம் ரொம்ப ரொம்ப நல்ல மாசமா உங்களுக்கு இருக்கணும், அதிர்ஷ்டமான மாசமா இருக்கணும். நீங்கள் வேண்டியது கிடைக்கணும், எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கணும், நீங்கள் வாழ்க்கையில எல்லாம் சௌக்கியமா இருக்கணும் அப்படின்னு சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.